குழந்தைங்க அப்படின்னாலே அந்த குழந்தைங்க எது கேட்டாலும் நாம் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். இது இயற்கை. ஆனால் நாளாக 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 என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தை ஒரு பொருளை வேணும்னு கேட்டு நாம் நிராகரிக்க ஆரம்பிக்கிற போது, இல்லை இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, அது இல்லை இல்லை எனக்கு கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு ஆரம்பிக்கின்ற அடம் வாழ்நாள் முழுக்க பலருக்கும் அது இயல்பாகவே மாறிவிடுகிறது. அப்போ இதை எப்பையிலிருந்து நம்ம மாற்றணும்? இளமையில இருந்தே அதை வந்து நாம் மாற்றணும். ஒரு குழந்தை அடம் பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருள் கேட்டு அடம் பிடிக்குது அப்படின்னா நாம் உடனே என்ன பண்ணுறோம்? ஒன்று அந்த பொருளை கொடுத்துட்றோம், இல்லைன்னா தரமாட்டோம் போ அப்படின்னு அதை வந்து நாம் நிராகரிக்கிறோம். இது ரெண்டுமே தப்பு. அடம் பிடிக்கும் போது அந்த பொருளை கொடுத்து பழகிட்டோம்னா அந்த குழந்தைக்கு மனசுல தெளிவாக பதிஞ்சிரும், நாம் அடம் பிடிச்சு கேட்டா நிச்சயமா நம்ம வீட்டில் இந்த பொருளை நம்ம கையில தூக்கி கொடுத்துடுவாங்க அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். கொடுக்கல அப்படின்னு நிராகரிச்சிட்டோம்னா அப்போ நம்ம அடம் பிடிச்சது பத்தாது, இன்னும் ரொம்ப நல்லா அடம் பிடிச்சிருக்கணும், நல்லா அழுது இருக்கணும், அப்போ தான் இந்த பொருளை நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைகளுடைய எண்ணம் மாறி போகும். அப்போ நம்ம பெற்றவங்க என்ன பண்ணணும்? அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும், இந்த காலத்தில் இது வேண்டாம், இப்போ இது கூடாது, இதனுடைய நன்மை என்ன தீமை என்ன அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரிய வச்சு அது சாதாரணமாக இருக்கிற நேரத்தில் அந்த பொருளை அந்த குழந்தைகிட்ட நாம் கொடுக்கணும். இப்படி தான் குழந்தைங்களை நாம் சமாளிக்கணும். சரி, ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்கிற வீடு தாங்க, இதில் யார் அந்த குழந்தைகிட்ட அப்படி கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் மாற்றிக்கணுங்க. முதல்ல அப்பா கண்டிப்பாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா என்ன பண்ணணும்? சரி சரி பரவாயில்ல நான் குழந்தைக்கு சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு அப்பாவை சமாதானப்படுத்துகிற மாதிரி அம்மா அந்த குழந்தையை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடணும். அப்போ அம்மா அரவணைப்பாக இருக்கணும், சரியா? அப்புறம் கொஞ்சம் இன்னொரு பிரச்சனைன்னு வரும்போது அப்பாவே மறுபடியும் கண்டிக்க கூடாது. அப்புறம் இந்த குழந்தை மனசுல என்ன ஆயிடும்? ஓ அப்பா பொல்லாதவர், எதுவும் தரமாட்டாரு, அம்மா தான் நல்லவங்க அப்படின்னு நினைக்க தோணிடும். இல்ல அம்மா வந்து ரொம்ப கண்டிப்பா இருக்கிறாங்கன்னா, எங்க அம்மா இப்படித்தான் என்னை கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எங்க அப்பா தான் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க மனசுல பதிவாயிடும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி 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 அன்பு காட்டணும். அதுக்கப்புறம் ஒருத்தர் குழந்தைய கண்டிக்கணும். கண்டிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.